என்று சொல்ல வேண்டியிருக்குது.
இப்ப முல்சாம் நீங்க அழகான முறையில இங்க எடுத்து சொன்னீங்க. திருக்குர்ஆனினுடைய நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்துல ஒரு நபி இறந்த பிறகு அவருக்கு பிறகு எந்த தூதரையும் அல்லாஹ் அனுப்ப மாட்டான் என்று சொல்லக்கூடாது என்ற படிப்பினை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல வைத்திருக்கிறான். அவ்வாறு அல்லாஹ் எந்த தூதரையும் அனுப்ப மாட்டான் என்று சொல்பவர்கள் வழி தவறியவர்கள் என்றும் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான் என்பதை இங்கே அழகான முறையில சொன்னீங்க. அதாவது ஒரு நபி இறந்த பிறகு அவருக்கு பிறகு அல்லாஹ் எந்த தூதரையும் அனுப்ப மாட்டான் என்று சொல்லக்கூடாது, அவ்வாறு சொல்பவர்கள் வழி தவறியவர்கள் என்று அல்லாஹ் இந்த நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்துல கூறியிருக்கிறான். அது மட்டுமல்ல, அடுத்த அந்த முப்பத்தி ஆறாவது வசனத்துல கூறுகிறான், அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்கள் தொடர்பாக தங்களிடம் வந்த எந்த சான்றுமின்றி வாக்குவாதம் செய்கின்றனர். இப்ப காத்தம் என்கின்ற சொல்லுக்கு எந்த சான்றுமின்றி இறுதி நபி என்று பொருள் கொடுக்கின்றார்களே என்பதையும் இங்க அல்லாஹ் அழகான முறையில இங்க சுட்டி காட்டியிருக்கிறான். எனவே அல்லாஹ்விடம் இருந்து வந்த வசனங்கள் தொடர்பாக அவர்கள் எந்த சான்றுமின்றி வாக்குவாதம் செய்வார்கள் என்பதையும் அல்லாஹ் அந்த திருக்குர்ஆனுடைய அடுத்த வசனத்திலேயே குறிப்பிட்டிருக்கிறான். எனவே இன்று நம்ம பார்க்கிறோம், அடிப்படை அடிப்படையற்ற முறையில ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி என்று இவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் திருக்குர்ஆனில் அல்லாஹ் இந்த நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்தில் அவ்வாறு சொல்லக்கூடாது, அவ்வாறு சொல்பவர்கள் வழிதவறியவர்கள் என்று கூறியிருக்கிறான். அடுத்த வசனங்கள்ல எந்த ஆதாரமும் இன்றி இவர்கள் தர்க்கம் செய்கின்றார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறான். அடுத்த மனுஷா நம்ம மக்களுக்கு இன்னொன்றையும் தெரிவிக்க வேண்டியது இருக்கிறது. இன்று பொதுவாக சொல்லப்படுகிறது எப்படின்றா, முத்திரை என்று நீங்கள் பொருள் கொடுக்கின்றீர்கள், முத்திரை இடப்படுவது கடைசியாகத்தானே. முத்திரை ஒன்றை போடுறாங்கன்னா கடைசியா ஒரு முத்திரையை ஒன்று போடுகிறார்கள், எனவே கடைசி என்றும் இதற்கு பொருள் உள்ளல்லவா என்று கூறுகிறார்கள். எனவே இது தொடர்பாகவும் நம் மக்களுக்கு விளக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அடுத்து இன்னொன்னு, ஹத்தமல்லாஹு அலா குலூபியும், அல்லாஹ் இருதயங்களில் முத்திரையிட்டான் என்றெல்லாம் வருகிறது என்று இன்ற காத்தம் இந்த என்ற சொல்ல வந்து பயன்படுத்தி இன்று மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாகவும் நாம் மக்களுக்கு மிக தெளிவான முறையில விளக்கினால் அவர்களுக்கு தெளிவான முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு.
திருக்குரானில் ஹத்தமா யஹ்திமோ என்ற சொல்லெல்லாம் வந்திருக்கிறது. அதற்கு முத்திரை இடுதல் என்று பொருள். ஆனால் சகோதரர்களே, ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதை பற்றி வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கின்றோமோ அது ஹாத்தம் என்ற வார்த்தையாகும். ஹே அலிஃபு தே கு ஜபரு ஹாத்தம், ஹாத்தமுன் நபியீன் என்பதை பற்றித்தான் அந்த வசனத்தை பற்றி நாம் தற்போது ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கு இவர்கள் எடுத்து வைக்கின்ற எத்தனை வசனமாக இருந்தாலும் அதில் ஹத்தமாங்கிற வார்த்தையை தான் அவர்கள் கையாண்டிருக்கிறார்கள். அதில் முத்திரையிடப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக தாங்கள் சொன்னீர்கள், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் அவருடைய உள்ளங்களில் முத்திரையிட்டு விட்டான், முத்திரையிட்டு விட்டால் அப்போ அது முடிந்து விட்டது தானே என்ற மாதிரியான ஒரு அர்த்தம் கொடுக்கிறார்கள். ஆனால் நாம் சொல்ல வருவது ஹதம் என்ற வார்த்தை அல்ல, ஹாத்தம் என்ற வார்த்தையாகும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஹாத்தமுன் நபியின் என்றுதான் வந்திருக்கிறது. அதே போன்று இந்த பன்மையோடு கையாளப்படுகின்ற எல்லா சொற்களிலும் ஹாத்தம் என்றுதான் வந்திருக்கிறது. ஹாத்தமுல் அவுலியா, ஹாத்தமுல் முஹாஜிரீன், ஹாத்தமுல் ஷுவரா, இதையெல்லாம் நாம் எடுத்து வைத்தோமே, அதில் எல்லாமே ஹாத்தம் என்ற வார்த்தை வருகின்றது. இரண்டாவது, அப்படியே முத்திரை என்ற அர்த்தம் கொடுத்தாலும் கூட இவர்கள் கூற வருவது போல அது கடைசியானது, இறுதியானது, அதற்கப்புறம் எதுவுமே நடக்காது என்ற அர்த்தத்தில் அங்கு எங்கேயுமே வரவில்லை என்பதையும் கூட நாம் மிக தெளிவான முறையில் தெரிந்து கொள்ள முடிகின்றது. உதாரணமாக திருக்குரான் அத்தியாயம் நூறு இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் வருகிறது பாருங்கள். யௌம தஷஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வஐதீஹிம் வார்ஜுலுஹும் பிமா கானு யாமலூன். இதன் பொருள், ஒரு நாளில் அவர்களது நாவுகளும் அவர்களது கைகளும் கைகளும் அவர்களது கால்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்த செயல்களுக்கு எதிராக சாட்சி கூறும். அதாவது அவருடைய நாவும் கைகளும் கால்களும் அவர்கள் செய்ததற்கு எதிராக சாட்சி கூறும் என்று இந்த இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் வருகின்றது. அதே நேரத்தில் முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்தில் நாம் இவ்வாறும் படிக்கின்றோம். அதில் என்ன வருகிறது என்றால், சூரா யாசீனில் அறுபத்தி ஆறாவது வசனத்தில் அது வருகிறது. அதில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அதாவது நஹ்திமு என்ற வார்த்தை வருகிறது. ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம் என்பதில் எந்த ஹத்தம் என்ற வார்த்தையை இவர்கள் ஆதாரமாக எடுத்து வைக்கிறார்களோ அதே வார்த்தை தான் நஹ்திமு என்ற வார்த்தை வருகிறது. அதற்கு பொருள், இன்று நாம் அவர்களின் வாய்களில் முத்திரையிட்டு விடுவோம், அவர்களின் கைகள் எம்மிடம் பேசும், அவர்கள் செய்து கொண்டிருந்ததை பற்றி அவர்கள் கால்கள் சாட்சி கூறும். ஆக அவருடைய வாய்களில் நாம் முத்திரையிட்டு விடுவோம் என்று அல்லாஹ் இந்த முப்பத்தி ஆறு அறுபத்தி ஆறில் கூறுகின்றான். நான் முன்னர் எடுத்து வைத்த அந்த இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஒரு நாளில் அவர்களது நாவுகளும் கைகளும் அவர்களது கால்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்ததற்கு எதிராக சாட்சி கூறும். இப்ப பாருங்கள், இங்கே அவர்களுக்கு எதிராக கை கால் எல்லாமே சாட்சி கூறும் சொல்கிறான், பேசும் என்று சொல்கிறான். இங்கே கூறுகின்றான், அது அதனை நாம் அந்த வாய்களில் முத்திரையிட்டு விடுவோம் என்று சொல்கிறான். இப்ப வெளிப்படையாக பார்க்கும்போது உண்மையிலேயே அது முத்திரையிட்டு விட்டால் பிறகு பேசாமல் இருக்க வேண்டும், அந்த வாய் பேசாமல் இருக்க வேண்டும். ஆனால் அங்கேயோ அது பேசும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே முத்திரை என்பது அதனை இறுதியாக்குவது அல்ல, அது உடனே சீல் போட்டு விடுவதல்ல, அதற்கு அப்புறம் அவர்களால் எதுவுமே பேச முடியாது என்ற அர்த்தத்தில் அல்ல என்பதை நாம் மிக தெளிவான முறையில் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இன்னும் தெளிவாக இதற்கு மேலும் விளக்கம் திருக்குர்ஆனின் அடிப்படையிலே இந்த ஹத்தம் என்ற வார்த்தைக்கு நாம் விளக்கம் பார்க்க போனால் எண்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இஸ்கோன மிர் ரஹீக்கும் மஹ்தூம். அதே ஹத்தம் என்ற வார்த்தை தான் மஹ்தூம் என்று வருகின்றது. முத்திரையிடப்பட்ட தூய்மையான பானம் அவர்களுக்கு அருந்த கொடுக்கப்படும்.
ஆக முத்திரையிடப்பட்ட பானம் அவர்களுக்கு அருந்த கொடுக்கப்படும் என்று கூறுகின்றான். அப்ப இவர்கள் முத்திரை இடுதல் என்றால் சீல் வைத்து விடுதல், எனவே இனி அது திறக்கப்பட மாட்டாது என்று தவறான பொருள் கொடுக்கிறார்களே, அது தப்பு என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கின்றோம். ஏன்னா அல்லாஹ் அந்த எண்பத்தி மூணு இருபத்தி ஆறு என்ன சொல்றான்னா, முத்திரையிடப்பட்ட பானம் கொடுக்கப்படும். அப்போ சொர்க்கவாசிகளுக்கு ஒரு பானம் அருந்த கொடுக்கப்படுகின்றது. அருந்த கொடுக்கப்படும் போது அந்த பானத்தில் முத்திரையிடப்படுகிறது என்றால் அது எதற்கு? விளையாடுறதுக்கா? இப்ப விளையாடுறதுக்காக இல்லை. ஒரு பானம் கொடுக்கப்படுகிறது என்றால் அதிலிருந்து அவர்கள் பலன் பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அப்போ இங்கேயும் கூட முத்திரையிடுதல் என்று சொன்னால் அது சீல் போட்டு விடுதல் என்ற அந்த அர்த்தத்தில் வரவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். இதனை மேலும் விளக்கமாக அடுத்த வசனம் எண்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் மேலும் கூறுகிறான், ஹிதாமுஹு மிஸ்குன் வஃபீ ஸாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன். அது கஸ்தூரியால் முத்திரையிடப்பட்டிருக்கும். அதாவது சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பானம் கஸ்தூரியால் முத்திரையிடப்பட்டிருக்கும். ஆசை கொள்பவர்கள் இதற்காக ஆசை கொள்ள வேண்டும். ஆக ஆசை கொள்பவர்கள் அந்த பானத்துக்காக ஆசைப்பட வேண்டும் என்று அல்லாஹ் கூறியிருக்கும் போது அதில் முத்திரையிட்டு விட்டு அல்லாஹ் அந்த பானத்தை அருந்த அருந்த முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கி விடுவானா? அப்ப முத்திரை என்று சொன்னால் அது உண்மையிலேயே அப்படியே அது முத்திரையிடப்பட்டு விடும், அதிலிருந்து அந்த பானத்தை அவர்கள் அருந்தவே முடியாது என்று இதற்கு பொருள் கொடுக்க முடியுமா? எனவே இதிலிருந்தெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஹத்தமா என்பதற்கு முத்திரை என்று பொருள் கொடுத்தாலும் கூட அதற்கு அது கடைசியானது, சீல் வைக்கப்பட்டு விட்டது, இனி அது திறக்கப்பட மாட்டாது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுன் நபியின், எனவே நுபுவத்திற்கான சீல் வைக்கப்பட்டு விட்டது என்ற இந்த அர்த்தம் தவறானது என்பதை இந்த மூன்று வசனங்களின் மூலமாக நாம் இணைத்து பார்க்கும்போது தெரிந்து கொள்ள முடிகின்றது.
இங்கு நீங்க இப்ப அழகான முறையில எடுத்து வைத்தீங்க. இதற்கு முன்னாலேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காத்தம் என்கின்ற இந்த சொல்லுக்கு கொடுத்த விளக்கத்தையும் Hadhis ல இருந்து எடுத்து சொன்னீங்க. இப்ப திருக்குர்ஆனில இருந்தும் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நீங்கள் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற பொழுது திருக்குர்ஆனிலிருந்தும் Hadhis களிலிருந்தும் தான் நாம் ஆதாரங்களை எடுத்து வைத்திருக்கின்றோம். நம்முடைய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சுய கருத்துக்களை சொல்லவில்லை, மாறாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு விளக்கம் தந்திருக்கிறார்கள் இவ்வாறு என்பதை நாம் காட்டியிருக்கிறோம். அடுத்து திருக்குர்ஆனுக்கு இந்த சொற்றொடருக்கு இந்த இடத்திலெல்லாம் இவ்வாறு பொருள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் விளக்கி இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவரை வந்த நபிமார்களுக்கெல்லாம் சாட்சி முத்திரையாக இருந்தார்கள். இதுவரை தோன்றிய எல்லா நபிமார்களுக்கும் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சி முத்திரையாக இருந்தார்கள். இறுதி காலத்தில் தோன்றும் இப்னு மரியத்திற்கும் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சி முத்திரையாக இருப்பார்கள் என்பதுதான் நாம் நிதர்சனமான உண்மை. அதை தான் நம் மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வந்த நபிமார்களுக்கும் அவர்கள் சாட்சியாக இருக்கிறார்கள். இறுதி காலத்தில் தோன்றக்கூடிய அந்த இப்னு மரியத்திற்கும் அவர்கள் சாட்சி முத்திரையாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய ஆலிம்கள் ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் முகம்மதிய உம்மத்தில் இறுதி காலத்தில் வருவார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Ahmadiyya Muslim Jamaath ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலிருந்து அவர்களை முழுமையான முறையில் பின்பற்றுவதின் மூலமாக இறைவன் பதவிகளை வழங்குவான் என்கின்ற விளக்கத்தை தந்து கொண்டிருக்கிறது. இனி வருகின்ற நிகழ்ச்சிகளில் நாம் இது தொடர்பாக விரிவான முறையில நம்ம விளக்க இருக்கிறோம். ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாதம் என்ன, அவருடைய வாதத்தின் அடிப்படை என்ன என்பதையெல்லாம் விரிவான முறையில் நாம் இங்கே எடுத்து சொல்லவிருக்கின்றோம். ஹசரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்தமுன் நபியினாக இருக்கிறார்கள் என்பது Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய கொள்கை, கோட்பாடு, அடிப்படையாகும். ஆனால் இன்றைய முஸ்லீம்கள் அந்த பதத்திற்கு இறுதி நபி என்று பொருள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு தவறான பொருள் என்பதை நம்முடைய நிகழ்ச்சிகளில் விரிவான முறையில் நாம் விளக்கியிருக்கிறோம். ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய புத்தகம் இசாலா அவ்ஹாம் என்கின்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள், லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்பதே நமது மார்க்கத்தின் சாராம்சமாகும். மதிப்புக்குரிய நம் தலைவர் ஹஜரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்தமுன் நபியின் நபிமார்களுள் மிக சிறந்தவர்கள். அவர்களின் மூலமே மார்க்கமும் இறையருளும் முழுமை பெற்றன. அவர்களது மார்க்கமாகிய இஸ்லாத்தின் மூலமே மக்கள் நேரான வழியினை பெற்று இறைவனை அடைய முடியும் என்பதே இவ்வுலகில் நாம் கொண்டிருக்கும் கொள்கையாகும். இந்த கொள்கையுடனேயே நாம் இறைவன் அருளால் இவ்வுலகிலிருந்து பிரிந்து செல்வோம். அடுத்து அவர்கள் கூறுகின்றார்கள், மதிப்புக்குரிய காத்தமுல் முர்சலீன் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு எவரும் நம்முடைய நேர்வழி காட்டியாகவோ இமாமாகவோ தலைவராகவோ இல்லை. அவர்களையே நாமும் பின்பற்றுகிறோம், மற்றவர்களையும் அவர்களையே பின்பற்ற வைக்கின்றோம் என்றும் அவர்கள் இசாலா அவ்ஹாம் என்கின்ற நூலில் குறிப்பிடுகின்றார்கள். எனவே Ahmadiyya Muslim Jamaath முழுக்க முழுக்க ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காத்தமுன் நபியின் என்று ஏற்றுக்கொள்கிறது. நடுநிலையோடு இருந்து சிந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் என்று கூறி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இன்னும் சில வசனங்களோடு உங்களை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.